ஓசூர் பேருந்து நிலையம் முன்பு மாநகர விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் மாநகர செயலாளர் ராமச்சந்திரன் தலைமையில் அம்பேத்கர் அவர்களின் 70வது நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. இதில் திமுகவை சேர்ந்த ஒசூர் மாநகராட்சி துணை மேயர் ஆனந்தையா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் செந்தமிழ், தொண்டரணி மாவட்ட அமைப்பாளர் வினோத்குமார், ஒன்றிய செயலாளர் முத்துக்குமார், மண்டல துணை செயலாளர் மாயவன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு அம்பேத்கர் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தேங்காயில் சூடம் கொளுத்தி பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கும் நல்ல புத்தியை கொடுக்க வேண்டும் என திருப்பரங்குன்றம் முருகனை வேண்டி தேங்காய் உடைத்து நூதன போராட்டம் நடத்தினர். அப்போது மதுரையில் வாழும் இந்து மக்களுக்கு எய்ம்ஸ் மருத்துவமனை மற்றும் மெட்ரோ ரயில் கொண்டு வர வேண்டும், அதேபோல தமிழகத்தில் உள்ள இந்து மாணவ மாணவிகளுக்கு ஒன்றிய அரசு கல்வி நிதியை வழங்க வேண்டும் என அவர்கள் தேங்காய்களை உடைத்தனர்.
முருகா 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 முருகா, உன் பேரை வச்சு கலவரம் செய்யும் சங்கிகளை விரட்டி அடி, விரட்டி அடி. மதுரையில் இருக்கின்ற இந்துக்களுக்கு பாதுகாப்பு கொடு. எய்ம்ஸ் மருத்துவமனை அமைப்பதற்கு மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் புத்தி கொடு, புத்தி கொடு, புத்தி கொடு, புத்தி கொடு. மேல ஓடி ஓடி மேல.